ரெண்டாயிரத்தி பத்தில் நம்முடைய தமிழறிஞர் கலைஞர் விதைத்த கனவை
செம்மொழி பூங்கா அமைக்கப்பட வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் நனவாக்கி இருக்கிறார். தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் பொக்கிஷமாக, தமிழ்நாட்டு மக்களின் பொக்கிஷமாக செம்மொழி பூங்காவை உருவாக்குகிறது. ஆனால் இந்தியாவின் சொத்துக்களை, இந்தியாவின் நிலத்தை, இந்தியாவின் வளங்களை தனியாருக்கு தாரை வார்த்து அதன் மூலமாக ஒரு வந்தாராவை உருவாக்கி இருக்கிறார் நம்முடைய பிரதமர். மூலிகை தோட்டம் இருக்கு, மூங்கில் தோட்டம் இருக்கு, மனம் கமழ் மலர்கள் தோட்டம் இருக்கு, நட்சத்திர தோட்டம் இருக்கு, நீர் தோட்டம் இருக்கு, ரோஜா தோட்டம் இருக்கு. செம்மொழி பூங்கா என்று சொல்வதை மும்மொழி பூங்கா என்று நிச்சயமாக சொல்லலாம். தந்தையின் கனவை தனையன் நிறைவேற்றி இருக்கின்ற ஒரு காலத்தின் பெட்டகமாக இந்த செம்மொழி பூங்கா இருக்கிறது. Therkinkural நேயர்களுக்கு இனிய வணக்கம். செம்மொழி பூங்கா மிகச் சமீபத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கோயம்புத்தூரில் திறந்து வைத்தார். நாற்பத்தஞ்சு ஏக்கர் வளாகத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய பொதுமக்களுக்கான பொழுதுபோக்கு பூங்கா. சரி, இதெல்லாம் சாதாரணம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் என்ன அசாதாரணம்? அதுதான் மிக முக்கியம். இந்த செம்மொழி பூங்காவுக்கான கனவை விதைத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். எப்போன்னு கேட்டால் செம்மொழி மாநாடு நடந்தது இல்லை ரெண்டாயிரத்தி பத்து, அப்போது இங்கே ஒரு செம்மொழி பூங்கா உருவாக்கப்படும் என்று ஒரு கனவை விதைத்தார். ரெண்டாயிரத்தி பத்தில் நம்முடைய மு முத்தமிழறிஞர் கலைஞர் விதைத்த கனவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நனவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறதா மிக முக்கியம். சரி, இந்த செம்மொழி பூங்கா அங்கே உள்ள மத்திய சிறைச்சாலை வளாகத்துல காந்திபுரத்துல அமைஞ்சிருக்கு. இதுல மிக முக்கியமாக நாம குறிப்பிட வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. ஒன்று, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கான விளையாட்டு திடல்கள் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றார்மால் வைத்திருக்காங்க. அதை தவிர தமிழர் சிற்ப வனம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த செம்மொழி வனத்துல இருக்கக்கூடிய தோட்டங்கள் இருக்குல்ல, ஒரு பட்டியல் இருக்கு, நான் சொல்லிடுறேன் அதை. மூலிகை தோட்டம் இருக்கு, மூங்கில் தோட்டம் இருக்கு, பசுமை தோட்டம் இருக்கு, மனம் கமழ் மலர்கள் தோட்டம் இருக்கு, நட்சத்திர தோட்டம் இருக்கு, நீர் தோட்டம் இருக்கு, ரோஜா தோட்டம் இருக்கு. அது மாதிரி பசுமை வனம் அப்படின்னு ஒரு இடத்த வச்சிருக்காங்க. அந்த பசுமை வனத்துல என்ன இருக்குன்னா, தமிழ் இலக்கியத்தில், சங்க இலக்கியத்தில் சொல்லப்படுகின்ற அந்த செடி கொடிகள், மரங்கள், அங்கே உள்ள மலர்கள், அதையெல்லாம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதை தவிர கடையேழு வள்ளல்கள் அவர்களுடைய சிலைகளையும் வைத்திருக்கிறாங்க. தமிழர் சிற்ப வனம் அப்படின்னு ஒரு இடத்த வச்சிருக்காங்க. அப்படின்னு பார்க்க போனா இந்த இடத்துல செம்மொழி பூங்கா என்று சொல்வதை மும்மொழி பூங்கா என்று நிச்சயமாக சொல்லலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மரங்களை எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்கல்ல, அதுல ஒரு கியூஆர் கோடு, ஒரு பார் கோடு இதையும் வேற கொடுத்துருக்காங்க. அப்படின்னா பசுமையோடு சேர்ந்து தொழில்நுட்பத்தையும் இணைத்திருக்கின்ற ஒரு செயலை, ஒரு சிறப்பை, ஒரு சாதனையை நம்முடைய தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. அதனால தான் இது செம்மொழி பூங்கா மட்டுமில்லை, மும்மொழி பூங்கா அப்படின்னு சொல்றோம். ஏன்னா சங்க இலக்கியத்தில் சொல்லப்படுகின்ற அந்த இயற்கையின் பசுமையும் இருக்கு, இப்போதுள்ள நவீன தொழில்நுட்பத்தின் புதுமையும் வச்சிருக்காங்க, இயற்கையோட வளத்தின் அடையாளமாகவும் இதை வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு மூன்று தளங்களில் இந்த மும்மொழி பூங்கா, செம்மொழி பூங்கா பயணித்து கொண்டிருக்கிறது. தந்தையின் கனவை தனையன் நிறைவேற்றி இருக்கின்ற ஒரு காலத்தின் பெட்டகமாக இந்த செம்மொழி பூங்கா இருக்கிறது. சரி, இவ்வளோ நீளமான ஒரு தகவல் எதுக்குன்னு கேட்கலாம். தமிழ்நாடு அரசு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செம்மொழி பூங்கா என்ற ஒன்றை ஒரு சிறை வளாகத்தில் உருவாக்குகிறார். அதன் மூலமாக அங்கே இயற்கையை சிறைப்பிடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு சிறப்பான தத்துவம் அதில் இருக்கு. அதை தவிர சிறையில் இருக்கின்ற அவர்கள் நம்முடைய த தோழர்கள் தான் அவங்களும், அவர்களுடைய ஆசுவாசமும் நமக்கு முக்கியம் என்பதாக இந்த சிறை வளாகத்தை ஒரு செம்மொழி பூங்காவாக உருவாக்கி இருக்கிறார். அதை தவிர தமிழ்நாடு அரசு இந்த செம்மொழி பூங்காவை உருவாக்கி இருக்கிறது. எவ்வளோ பெரிய வித்தியாசம்னு சொல்றதுக்காக தகவல் கூடுதலாக ஒன்று சொல்றேன். என்னன்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய ஜாம் நகர், அங்கே ஒரு வனம் இருக்கிறது, வந்தாரா அப்படின்னு ஒரு வனம். நம்முடைய செம்மொழி பூங்காவுடைய சுற்றளவு நாற்பத்தஞ்சு ஏக்கர், வந்தாராவோட சுற்றளவு பரப்பளவு மூவாயிரம் ஏக்கர். அந்த மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவுள்ள அந்த பூங்காவை யார் உருவாக்கினார் என்றால் ரிலையன்ஸ் என்ற தனியார் நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது. எதற்காக என்றால் விலங்குகள் மீட்பு அதற்காக, விலங்குகள் மறுவாழ்வு அதற்காக உருவாக்கி இருக்கிறது. இந்த வந்தாராவை துவக்கி வைத்தவர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர். இதை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் பொக்கிஷமாக, தமிழ்நாட்டு மக்களின் பொக்கிஷமாக செம்மொழி பூங்காவை உருவாக்குகிறது. ஆனால் இந்தியாவின் சொத்துக்களை, இந்தியாவின் நிலத்தை, இந்தியாவின் வளங்களை தனியாருக்கு தாரை வார்த்து அதன் மூலமாக ஒரு வந்தாராவை உருவாக்கி இருக்கிறார் நம்முடைய பிரதமர். அந்த மூவாயிரம் ஏக்கர் வந்தாராவை உருவாக்கும் போது எத்தனை அகலமான காடுகள் அழிக்கப்பட்டிருக்கும், எத்தனை உயிரினங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். அதையெல்லாம் அழித்துவிட்டு மீண்டும் அங்கே ஒரு விலங்குகள் காப்பகமும் விலங்குகள் மீட்பு நிலையமும் வைத்திருக்கிறார்கள் என்றால் இந்த நகைச்சுவையை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள்? நம்முடைய பிரதமர் இந்தியாவின் வளங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதே தன்னுடைய தலையாய கடமையாக செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உருவாக்குகின்ற ஒவ்வொரு நிர்மாணமும் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காகவே உழைத்து கொண்டிருக்கிறார். செம்மொழி பூங்காவை அப்படித்தான் உருவாக்கி இருக்கிறார். செம்மொழி பூங்காவாக, தமிழ்மொழி பூங்காவாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய முதல்வரின் நல்லாட்சி தொடர வேண்டும். முதல்வர் டூ பாயிண்ட் ஓ என்கின்ற ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் செம்மொழி பூங்கா நமக்கு கொடுக்கின்ற தகவல். நன்றி, வணக்கம்.